சினிமாவை பொறுத்தவரை ஒரு நடிகை தன்னோட மார்க்கெட்டை இழக்காம அதே அந்தஸ்துடன் வலம் வராருன்னா அதுக்கு ஹோம்லியாக நடித்தா மட்டும் போதாது, கவர்ச்சிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்றா இருக்குது. அப்படி கிளாமர் காட்டாமல் குடும்ப பாங்காக நடிப்பதற்கு 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது என ரசிகர்களை வியந்து பார்க்குற 3 நடிகைகளை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீதிவ்யா. நடிகை ஸ்ரீதிவ்யா குடும்ப பாங்கா மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லி சினிமா விட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு கவலைப்படாமல் ஹோம்லியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் தனக்கான இடத்த பிடிச்சிருக்காரு. இப்போது சில படங்களில் நடிச்சிட்டு வந்தாலும் முன்னாடி இருந்த மார்க்கெட்டு இப்போ இல்லை. நடிகை நஸ்லியா தமிழில் சில திரைப்படங்களில் மட்டுமே நடிச்சிருக்காங்க. கவர்ச்சிக்கு நோ சொல்லி ஹோம்லியா தனக்கு கொடுத்த கேரக்டரை பக்காவாக நடித்து ஒட்டுமொத்த ரசிகர்களையும் கவர்ந்து நல்ல பெண்ணாக தமிழ் மக்கள் மனசில் தனக்கான இடத்த பிடிச்சிருக்காரு. சாய் பல்லவி. நடிகைகள்னா கிளாமராக நடித்தா மட்டும் சினிமாவில் நிலச்சி இருக்க முடியும் என்று முட்டாள்தனமான நம்பிக்கையை உடைச்சி வருங்கால நடிகைகளுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நடிகை சாய் பல்லவி இருக்கிறாரு. இப்படி இந்த 3 நடிகைகளும் குடும்ப குத்துவிளக்கு என்ற பெயருடன் ரசிகர்கள் மத்தியில் நீங்க இடம் பிடிச்சிருக்காங்க. இவர்களுடைய நடிப்பில் வெளியாகும் அனைத்து படங்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. ஸ்ரீதிவ்யா, நஸ்லியா இவங்களுக்கு பட வாய்ப்புகள் குறைஞ்சிட்டே இருந்தாலும் நடிகை சாய் பல்லவி ரொம்பவே பிஸியாக இருந்துட்டு இருக்காங்க. திரைப்படங்களில் அடுத்தடுத்து நடிச்சிட்டு வராரு.